السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 298. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 298ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபதுலில் ஜும்இ வஹுஷூனத்தில் ஐஷி والاقتصار على القليل من المأكول والمشروب والملبوس وغيرها من حدود النفس وترك الشهوات என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹ் தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 298ஆம் நாள் பாடத்தில் நாம் 4 ஹதீஸ்களை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த 4 ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவின் மயக்கம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ். இந்த ஹதீஸில் முஹம்மது பின் ஷிரீன் என்பவர்கள் அறிவிக்கின்றார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிம்பருக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல ஒரு நாள் எனக்கு மயக்கம் ஏற்பட்டு விழுந்து கிடந்தேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக அறிவிப்பாளர் நமக்கு பதிவு செய்றாங்க. அப்போ அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பருக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு இடைப்பட்ட ஒரு பாதை, ஒரு வழி, அந்த ஒரு இடத்துல ஒரு நாள் எனக்கு மயக்கம் ஏற்பட்டுச்சு. அப்போ மயக்கம் ஏற்பட்டு நான் அந்த வழியில் கீழே விழுந்தவனாக இருந்தேன். அப்போ அந்த வழியில வரக்கூடியவர்கள் எல்லாம் என்னுடைய பிடரையில் தன்னுடைய காலை வைத்து மிதித்து செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அப்போ எதனால மிதித்து செல்றாங்கன்னு சொன்னா, அந்த காலத்துல பைத்தியக்காரர்கள் இருப்பார்களா இல்லையா, அந்த பைத்தியக்காரர்களுக்கு கழுத்தில் காலை வைப்பதன் மூலமாக பைத்தியக்காரனுக்கு சிகிச்சை அளிக்கும் முறைகளில் ஒன்றாக அந்த ஒரு முறை என்பது இருக்கக்கூடியதாக இருக்கு. அப்ப கழுத்துல இப்படி காலை வச்சு மிதிச்சேன்னு சொன்னா அவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வைத்தியத்துல ஒரு சிகிச்சையில இது ஒரு சிகிச்சையாக இருக்கும். அப்போ இது ஒரு ட்ரீட்மெண்ட். அப்ப அதனால என்னை பைத்தியக்காரர்கள் என்பதாக இந்த வழியில் வருபவர்களாம் எண்ணிக்கொண்டு என்னுடைய கழுத்தில் மிதித்தவர்களாக அவர்கள் காலை வைத்து மிதித்து செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் சொல்றாங்க, எனக்கு பைத்தியம் ஒன்றும் கிடையாது, நான் அந்த வழியில் மயங்கி கிடந்ததின் காரணம் என்னன்னு சொன்னா பசியின் காரணமாக தான் நான் அந்த இடத்தில் மயங்கி கிடந்தவனாக இருந்தேன். பசியினுடைய மயக்கத்தின் காரணமாக தான் அப்படி மயக்கமிட்டு நான் அந்த இடத்தில் இருந்தேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்ப இது முதல் ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸாக நபியின் மரண நிலை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ் இரண்டாவது ஹதீஸாக. இந்த ஹதீஸில் சொல்லித் தருகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 30 சா தொழுகோதுமை, அதாவது 30 சா அளவிற்கான தொழி கோதுமைக்காக தன்னுடைய உருக்கு சட்டையை ஒரு யகூதியிடம் அடமானம் வைக்கப்பட்ட நிலையில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரண நிலையாக இருந்தது என்று இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவது ஹதீஸாக நபியின் ஏழ்மை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய உருக்கு சட்டையை தொழி கோதுமைக்காக அடமானம் வைத்தவர்களாக இருந்தார்கள். அப்போ இதன் காரணமாக நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழு கோதுமையை ரொட்டியையும் ஒரு பழைய கொழுப்பையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கொண்டு சென்றேன் அவர்கள் சாப்பிடுவதற்காக. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஹம்மதுடைய குடும்பத்தாரிடம் ஒரு சா அளவிற்கு கூட உணவு தானியம் காலையிலும் இருந்ததில்லை மாலையிலும் இருந்ததில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்ற செய்தியினை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் பதிவு செய்து தருகிறார்கள். இன்னும் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தார்கள் 9 வீடுகளாக இருந்தார்கள் என்ற செய்தியையும் இங்கு இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்து தருகிறார்கள்.
அப்ப இது மூன்றாவது ஹதீஸ். நான்காவது ஹதீஸாக திண்ணை தோழர்கள் என்ற தலைப்பின் அமையக்கூடிய நான்காவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, திண்ணை தோழர்கள் என்ற அந்த அஸ்ஹாபு சுஃபா என்ற திண்ணை தோழர்கள் என்ற 70 பேர்களை நான் பார்க்கக்கூடியவனாக இருந்தேன். அப்ப அந்த 70 பேர்கள்லையும் அவர்கள யாரிடத்திலேயும் மேலாடை என்பது இருக்கவில்லை. மேலாடை இல்லாத நிலையில்தான் அந்த அஸ்ஹாபு சுஃபாக்கள், அந்த திண்ணை தோழர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ரெண்டு விஷயம் மட்டும் தான் அவங்கள்ட்ட இருக்கும். ஒண்ணு கீழாடை இருக்கும், ஒண்ணு அவர்களிடத்துல வேட்டி இருக்கும், அல்லது அவரிடத்துல போர்வை ஏதேனும் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த ரெண்டுத்துல ஒண்ணுதான் இருக்கும், ரெண்டுமே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒண்ணு சில பேர்கிட்ட வேட்டி இருக்கும், சில பேர்கிட்ட போர்வை இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி தருகிறார்கள். அப்போ அதை கொண்டு தங்களுடைய அந்த ஔரத்துகள், தன்னுடைய அந்த மறைவிடங்கள் மறைய வேண்டும் என்பதற்காக, அது வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதை அவர்கள் வெறுத்ததின் காரணமாக அந்த போர்வைகளையும் வேட்டிகளையும் அவர்கள் இழுத்து இழுத்து மூடக்கூடியவர்களாக இருப்பாங்க. காரணம் என்ன? அதுல சில நபருக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த துணி தன்னுடைய பாதி கரண்டை கால்கள் வரையும் இருக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில நபர்களுக்கு தன்னுடைய கணுக்கால்கள் வரையும் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அதன் காரணமாக தான் இப்படி சின்னதாக இருக்கக்கூடிய அந்த ஆடை, அந்த துணியை வைத்து தன்னுடைய மறைவிடங்களை அவர்கள் இழுத்து இழுத்து தன்னுடைய கை கொண்டு இழுத்து இழுத்து மறைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அத்தகைய ஒரு ஏழ்மையில் வாழக்கூடியவர்களாக இருந்தவர்கள் தான் அந்த திண்ணை தோழர்கள் என்ற விஷயத்தை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த நான்கு ஹதீசுகளை பற்றி மாத்திரம் நாம் பேச இருக்கிறோம். இந்த நான்கு ஹதீசுகளுக்கான முழுமையான ஒரு கருத்து சுருக்கத்தை நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ அடுத்தபடியாக இந்த ஹதீஸிற்கான தர்ஜுமா என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, கூடுதல் செய்திகள் என்ன என்பதையெல்லாம் நம்ம இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 503வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது 503வது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால்,
وعن محمد بن سيرين عن أبي هريرة رضي الله عنه. சீரீன் என்பவருடைய மகன் முஹம்மது ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு.
அவங்க யாரை தொட்டும் அறிவிக்கிறாங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அந்த முஹம்மது என்பவர்கள் அறிவிக்கின்றார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த முஹம்மது என்பவர்கள், அறிவிப்பாளரான அந்த முஹம்மது என்பவர்கள் சொன்னார்கள், லகத் ரஅய்துனி, திட்டமாக என்னை பார்த்தார்கள். இப்போ இல்ல, இந்த காலவுடைய லமீர் வந்து இந்த முஹம்மது அவர்கள் கிடையாது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக. இப்போ கால அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், லகத் ரஅய்துனி, திட்டமாக என்னை நான் பார்த்தேன். வ இன்னி, இன்னும் நிச்சயமாக நானாகிறவனோ, லஅஹிர்ரும், திட்டமாக விழுந்த நிலையில் நான் என்னை பார்த்தேன். எந்த இடத்தில்? ஃபீமா பைன மிம்பரி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா ஹுஜ்ரத்தி ஆயிஷத ரலியல்லாஹு அன்ஹா.
ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அறையின் பக்கம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிம்பருக்கு மத்தியில் உள்ள ஒரு இடத்தில் நான் விழக்கூடியவனாக இருந்தேன். ரதியல்லாஹு அன்ஹா, அந்த ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. மகஷியன் அலைய, என் மீது மயக்கம் ஏற்பட்ட நிலையில் நான் விழக்கூடியவனாக நான் இருந்தேன். அப்போ ஃபயஜீஉல் ஜாஇ, அப்போ வரக்கூடியவர் வருவார்.
அப்போ அந்த பாதையில் வரக்கூடியவர்களா வருவாங்கன்னா வந்து ஃபயதஉ ரிஜ்லஹு, தன்னுடைய காலை அவர்கள் வைப்பார்கள். அலா உனுகி, என்னுடைய கழுத்தின் மீது அவர்கள் தன்னுடைய காலை வைப்பார்கள். ஓ என்னுடைய கழுத்தின் மீது அவங்களுடைய காலை வச்சுட்டு அப்படி போவாங்களாம், வைத்து செல்லக்கூடியவர்களாக இருப்பார்களாம். இப்ப நம்ம மேல சொன்னோம், இந்த கழுத்துல காலை வைத்து மிதிப்பது என்பது பைத்தியக்காரர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிகிச்சைகளிலிருந்து ஒரு சிகிச்சை அந்த காலத்துல. இப்ப அதனாலதான் இப்படி செய்யக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்ப சொல்றாங்க பாருங்க, வயரா, இன்னும் அந்த வரக்கூடிய அந்த நபர்கள் எண்ணிக்கொள்வார்கள், அந்நிய நிச்சயமாக நான் மஜ்னூன், பைத்தியமாக இருக்கின்றேன் என்பதாக அவர்கள் எண்ணிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
வமாபி, இன்னும் என்னை கொண்டு இல்லாத நிலையில், மின் ஜுனூனின், எந்த ஒரு பைத்தியத்தனத்திலிருந்தும் என்னை கொண்டு இல்லாத நிலையில்.
இப்ப எனக்கு எந்த ஒரு பைத்தியமும் கிடையாது, நான் பைத்தியம் கிடையாது, ஆனாலும் என்னை பைத்தியம் என்பதாக அங்கு வந்து செல்லக்கூடியவர்களெல்லாம் எண்ணிக்கொண்டு அவர்கள் என்னுடைய கழுத்தில் மிதித்து செல்பவர்களாக இருப்பார்கள். மாபி, இன்னும் என்னை கொண்டு இல்லை, இல்லல் ஜூ, பசி என்பதாகவே தவிர இல்லை என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ பசியின் காரணமாக தான் நான் இப்படி மயக்குற்று மயக்கமடைந்து நான் அந்த இடத்தில் விழுந்தவனாக இருந்தேன். இப்போ வேற எந்த ஒரு காரணமும் கிடையாது, பைத்தியத்தின் காரணமாக தான் நான் அப்படி கிடக்கல, வேற எந்த ஒரு காரணத்தினாலும் நான் கிடக்கல, பசியின் காரணமாக தான். பசி மிகைத்து விட்டு என்னுடைய மயக்கம் என்பது என்னை அடைந்து விட்டதால் தான் நான் அப்படி கீழே விழுந்தவனாக இருந்தேன் என்ற செய்தியினை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள்.
இதுதான் 503வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பசியை பற்றி சொல்லித் தருகிறார்கள். அந்த அளவிற்கு பசித்தவர்களாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பசித்து மயக்கம் வரும் அளவிற்கு ஒருவர் பசியோடு இருக்கிறார்னு சொன்னா, அவர் எந்த அளவிற்கு தன்னுடைய பசியை கட்டுப்படுத்தி அந்த பசியினுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடியவராக இருந்தார். இந்த பாடம் என்பதும் பசியை குறித்து பேசக்கூடிய ஒரு பாடமாகவும் இந்த பாடம் என்பது அமையக்கூடிய ஒரு பாடமாக இது அமைகின்றது. அப்போ இதன் காரணமாக தான், இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்போ அடுத்தபடியாக 504வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வான் ஆயிஷத ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. காலத், அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், துஃபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகப்பட்டார்கள். அதாவது அவர்கள் மரணிக்கப்பட்டார்கள், அவர்கள் மரணித்தார்கள். வதுரஹு, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உருக்கு சட்டையாகிறது மர்ஹூனத்துன் அடமானம் வைக்கப்பட்டதாக இருந்தது. அந்த யகூதியிடத்தில், ஒரு யகூதியிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உருக்கு சட்டை அடமானம் வைக்கப்பட்டதாக இருந்தது. அடமானம் வைக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்கள். ஃபீ தலாசீன ஸாஅன் மின் ஷஈர், கோதுமையிலிருந்து 30 சா அளவிற்காக ஒரு யகூதி இடத்தில் தன்னுடைய உருக்கு சட்டை அடமானம் வைக்கப்பட்ட நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்கள்.
அப்போ ஒரு சாவினுடைய அளவு என்னன்னு சொன்னா 2 லிட்டரும் 175 மில்லி லிட்டரும். இதுதான் ஒரு சாவினுடைய அளவாக இருக்கின்றது. அப்போ இங்க 30 சா என்பதாக சொல்றாங்க.
அதன் காரணமாக தன்னுடைய உருக்கு சட்டையை ஒரு யகூதி இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடமானம் வைத்தார்களாம். அந்த அடமானம் வைத்த நிலையில்தான், இப்படிப்பட்ட ஒரு ஏழ்மையான ஒரு நிலையில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்கள் என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதை சொல்லித்தராங்க.
அப்போ இதுதான் 504வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருக்கு சட்டையினை அவர்கள் ஒரு 30 சா அளவிற்கான ஒரு தொழுகோதுமைக்காக அவர்கள் அடமானம் வைத்தவர்களாக இருந்தார்கள் என்பதை சொல்லித் தந்தார்கள். ஒரு உருக்கு சட்டை அடமானம் வைக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு 30 தொலைகோதுமைக்காக. அப்போ எந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்களாக, எந்த அளவிற்கு தன்னிடம் இருக்கக்கூடிய குறைவான விஷயத்தை கொண்டே போதுமாக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக, பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 505வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை பற்றி அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றி அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ரஹனன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடமானம் வைத்தார்கள், திர்அஹு தன்னுடைய உருக்கு சட்டையினை அவர்கள் அடமானம் வைத்தார்கள், பிஷஈரின்
தொழுகோதுமைக்கு பகரமாக
தன்னுடைய உருக்கு சட்டையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடமானம் வைத்தார்கள். இன்னும் வ மஷீது இன்னும் நான் நடந்து வந்தேன்,
இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் நான் நடந்து வந்தேன்.
பிஹுப்ஸி ஷஈர் தொழுகோதுமையிலான ரொட்டியை கொண்டு நான் நடந்து வந்தேன். வைஹாலத்தின் சனியகத்தில் இன்னும் மாற்றமடைந்த பழைய கொழுப்பை கொண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் அடைந்து நான் அவர்களின் பக்கம் நான் நடந்து வரக்கூடியவனாக இருந்தேன். பொழுது வலக்கத சமிஅத்துஹு இன்னும் திட்டமாக நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து நான் செவியுற்றேன். யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மா அஸ்பஹ காலையிலும் இல்லை, லிஆலி முஹம்மதின் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களுக்கு காலையிலும் இல்லை, சாஉ ஒரு சா அளவிற்கான உணவு தானியம் கூட இல்லை, வலா அம்சா இன்னும் மாலையிலும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். முஹம்மதுடைய குடும்பத்தார்களுக்கு ஒரு சா அளவிற்கான உணவு தானியம் கூட மாலையிலும் இருந்தது கிடையாது, காலையிலும் இருந்தது கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை சொல்லித் தருகிறார்கள். இன்னஹும் இன்னும் நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களாக
ல திஸ்அத்து அபியாத்தின், இந்த இடத்துல லீ திஸ்அத்து என்பதாக லாமிற்கு கசர் வச்சிருக்கிறாங்க. இது தவறு, நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக். இங்கு லாமுக்கு ஃபதஹ வரணும், அதுதான் சரி. இப்ப இதனுடைய அர்த்தம் என்ன?
9 வீடுகளாக இருந்தார்கள். இப்போ 9 வீடுகளாக தன்னுடைய குடும்பத்தார்கள் இருந்தார்கள் என்பதனை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள் இருந்தார்கள் என்பதனை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள். இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அல் இஹாலத்து, இஹாலத் என்பதாக இருந்து பி கஸ்ரில் ஹம்சத்தி, ஹம்சாவிற்கு கஸ்ர் செய்வது கொண்டு வாசிக்க இஹாலத் என்பதாக. அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? அஷ்ஷஹமு தாயிபு.
தாயிபுன்னு சொன்னா கனமானது, அப்ப கனமாக இருக்கக்கூடியது. அப்போ ஷஹமுன்னு சொன்னா கொழுப்பு. அப்ப கனமான கொழுப்பு என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்லித்தராங்க.
வஸ்ஸனிஹத்து, சனிஹத் என்று சொன்னால், சனிஹத் என்பதை எப்படி வாசிக்கணும்னா நூனி, நூனை கொண்டு சனிஹத் என்பதாக வாசிக்கணும். வல் ஹாயில் முஅஜமதி, இன்னும் புள்ளி வைக்கப்பட்ட ஹாவை கொண்டு சனிஹத் என்பதாக வாசிக்க வேண்டும் என்பதாக சொல்றாங்க. ஒஹிய, இந்த சனிஹத் என்பதாகிறது அல் முத்தகய்யிரத்து, மாற்றம் அடையக்கூடியதாக இருக்கின்றது என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக. இப்ப நம்ம மேலதான் கொடுத்தோம், மாற்றம் அடையக்கூடிய ஒரு பழைய கொழுப்பு, அதை கொண்டு நான் வரக்கூடியவனாக இருந்தேன். அப்போ சில நாட்கள் ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த கொழுப்பு ஒரு மாதிரி மாற்றம் அடைஞ்சிருமா இல்லையா, அது இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மாறுபடக்கூடியதாக, அப்படி மாறுபடக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த அர்த்தத்திற்கு தான் சனீகத் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. இதுதான் 505வது ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸானதும் இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், இங்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏழ்மையை பற்றி பேசக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சில தொழுகோதுமைக்காக தன்னுடைய உருக்கு சட்டியை அவர்கள் அடமானம் வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லித்தராங்க. அந்த அளவிற்கு ஒரு ஏழ்மையான நிலையில், அந்த அளவிற்கு பசியான நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதனை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 506வது ஹதீஸ். இங்கு 606வது ஹதீஸ் என்பதாக இங்கு 6 போட்டுக்கிறாங்க. ஒரு தவறு, மிஸ்ஹா, சரிங்களா, பிரிண்டிங் மிஸ்டேக். இப்போ இது 5 என்பதாக வர வேண்டும், இந்த இடத்துல 6 என்பதாக தவறாக போட்டுக்கிறாங்க. அப்போ 506வது ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை பற்றி அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வான் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
قال அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், லகத் ரஅய்து, திட்டமாக நான் பார்த்தேன், சபஈன மின் அஹ்லி சுஃபதி, அஹ்லு சுஃபாவிலிருந்தும் திண்ணை தோழர்களிலிருந்தும் 70 நபர்களை நான் பார்த்தேன். மாமினும் அவர்களிலிருந்தும் இல்லை, ரஜுலுன் ஒரு மனிதரும் இல்லை, அலைஹி ரிதாஉன் அந்த ஒரு மனிதரின் மீது மேலாடை இருக்கக்கூடிய நிலையில் ஒரு மனிதரும் அவர்களிலிருந்தும் இல்லை. அப்போ அந்த 70 நபர்களிலிருந்து யாரிடத்திலும் மேலாடை என்பது கிடையவே கிடையாது. மேலே போடக்கூடிய ஆடை என்பது கிடையவே கிடையாது. இம்மா இசாரும் ஒன்றின் கீழ் கீழாடை என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும், வேட்டி என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும். இம்மா கிசாவும் என்னும் ஒன்றின் கீழ் போர்வை இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒண்ணு அவரிடத்துல வேட்டி இருக்கும், ஒரு வேட்டி கீழாடை இருக்கும், இல்லைன்னு சொன்னா மேல போத்தக்கூடிய ஒரு போர்வை இருக்கக்கூடியதாக இருக்கும். அதல்லாமல் மேலாடை என்பது அவரிடத்தில் இருக்கவே இருக்காது என்று சொல்லி தருகிறார்கள். அப்போ அது ரபத்து
அவர்களுடைய கழுத்துகளில் அதை அவர்கள் கட்டிக்கொண்டார்கள்.
மின்ஹா
அதிலிருந்தும் உள்ளது மா யப்லுகு நிஸ்ஃப சாகைனி, இரு கெண்டை கால்களின் பாதியை அடையும் ஒரு துணி என்பது அதிலிருந்து உள்ளது. ஒமின்ஹா இன்னும் அதிலிருந்து உள்ளது மா யப்லுகுல் கஅபைனி, இந்த கரண்டை காலை அடையும் ஒரு துணியும் அதிலிருந்து உள்ளது என்று நமக்கு சொல்லி தராங்க.
யஜ்மஅஹு அப்பொழுது அதை அவர்கள் ஒன்று சேர்த்துக் கொள்வார்கள். பியதிஹி தன்னுடைய கையை கொண்டு ஒன்று சேர்த்துக் கொள்வார்கள். கராஹியத வெறுத்ததின் காரணமாக, அன்துரா அவுரத்துஹு
தன்னுடைய அவுரத் தன்னுடைய மறைவிடம் பார்க்கப்படுவதை வெறுப்பதின் காரணமாக
தன்னுடைய கையை கொண்டு அதை ஒன்று சேர்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ தன்னுடைய காலில் இருந்து சில பேர் கரண்ட வரைக்கும் தான் இருக்கும், சில பேருக்கு முட்டு வரையிலும் இருக்கக்கூடியதாக இருக்கும் இல்லையா? அப்போ அதனால அதை அவர்கள் தன்னுடைய மறைவிடங்களை மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவர்கள் ஒன்று சேர்த்துக் கொள்ளக்கூடியவர்களாக தன்னுடைய கையை வைத்து அப்படியே கொஞ்சம் ஒதுக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை இங்கும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இதுதான் 506வது ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு அந்த அஸ்ஹாபு சுஃபா என்ற அந்த அஹ்லு சுஃபா என்ற அந்த திண்ணை தோழர்களுடைய ஏழ்மையை பற்றி பேசக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. அவங்கள்ட்ட ஒரு சாதாரணமாக அணிந்து கொள்ளக்கூடிய மேலாடை கூட அவரிடத்துல அவங்க இல்லை. இந்த சமயத்துல அவர்களுக்கு கிடையாது. ஒண்ணு கீழாடை இருக்கும், இல்லை போர்வை இருக்கும். அதை கொண்டுதான் தன்னுடைய அவுரத்துகளை மறைத்துக் கொண்டும் அதை அவர்கள் வைத்து போர்த்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அளவிற்கு ஏழ்மையான ஒரு தன்மையில் தான் அவர்கள் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதனை இங்கு நமக்கு இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 503வது ஹதீஸ், 504வது ஹதீஸ், 505வது ஹதீஸ், 506வது ஹதீஸ் என்ற இந்த நான்கு ஹதீஸைகளை குறித்த செய்திகளையும் அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களையும் தர்ஜுமாக்களையும் முழுமையான விஷயத்தை எல்லாம் பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்துவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக இந்த 507வது ஹதீஸான இந்த ஹதீஸை குறித்த செய்திகள், அதனுடைய கூடுதல் விளக்கங்கள், தர்ஜுமாக்கள், கருத்து சுருக்கங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் முழுமையாக நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.